எனக்கு தெரியாதே பிரதர். யார் வேண்டும் நாதா, இந்த பாட்டு வேணா படிக்கிறேன், ஓகேங்களா? யார் வேண்டும் நாதா நீரல்லவோ, எது வேண்டும் நாதா உம் அன்பல்லவோ. யார் வேண்டும் நாதா நீரல்லவோ, எது வேண்டும் நாதா உம் அன்பல்லவோ. பாழாகும் லோகம் வேண்டாமையா, வீணான வாழ்க்கை வெறுத்தேனையா. பாழாகும் லோகம் வேண்டாமையா, வீணான வாழ்க்கை வெறுத்தேனையா. யார் வேண்டும்? ஸ்பெஷல் இல்லை ப்ரோ. எஸ்பிபி சாங்கா? ஐயோ, எனக்கு அந்த பாட்டெல்லாம் தெரியாதே. நிலவே வா செலவே வா என்னாலும் உன் பொன்வானம் song. சத்தியமே எனக்கு அந்த பாட்டு தெரியாது பிரதர், மன்னித்து கொள்ளுங்கள். உலகத்தின் செல்வம் நிலையாகுமோ, பேர் புகழ் கல்வி அழியாததோ. உலகத்தின் செல்வம் நிலையாகுமோ, பேர் புகழ் கல்வி அழியாததோ. பின் ஏன் கேட்டீர் இக்கேள்வியை, பதிலென்ன சொல்வேன் நீரே போதும். போய் தூங்குங்க ப்ரோ. ஓகே ப்ரோ, போதும் பாட்டு அப்படிங்களா? தெரிஞ்ச பாட்டு கேட்டிங்கன்னா பாடலாம். நீங்கள் எனக்கு தெரியாத பாட்டை கேட்டிங்கன்னா எப்படி?
ஏழைகளின் பலனே எளியவரின் திடனே, ஏழைகளின் பலனே எளியவரின் திடனே, புயல் காற்றிலே என் புகலிடமே, புயல் காற்றிலே என் புகலிடமே, கடும் வெயிலினிலே குளிர் நிழலே, கடும் வெயிலினிலே குளிர் நிழலே. கர்த்தாவே நீரே என் தேவன், நீரே என் தெய்வம். கர்த்தாவே நீரே என் தேவன், நீரே என் தெய்வம். உம் நாமம் உயர்த்தி உம் அன்பை பாடி, உம் நாமம் உயர்த்தி உம் அன்பை பாடி, துதித்து துதித்திடுவேன். அதிசயம் செய்தீர் ஆண்டவரே, அதிசயம் செய்தீர் ஆண்டவரே. ஏழைகளின் பலனே எளியவரின் திடனே, ஏழைகளின் பலனே எளியவரின் திடனே, புயல் காற்றிலே என் புகலிடமே, கடும் வெயிலினிலே குளிர் நிழலே, கடும் வெயிலினிலே குளிர் நிழலே. தாயை போல தேற்றுகிறீர் ஆற்றுகிறீர், தாயை போல.